ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கு இந்த வீடியோவில் பொங்கல் பரிசாக 5000 ரூபாய் வழங்குவது குறித்த தமிழக அரசு ஒரு முக்கியமான அறிவிப்புகளை வெளியிட்டிருக்காங்க. இது யார் யாருக்கெல்லாம் இந்த ரொக்க பணமானது கிடைக்கும், யார் யாருக்கெல்லாம் கிடைக்காது அப்படிங்கிற டீட்டெயில்ஸும் வெளியாயிருக்கு. அதை பற்றி தான் இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். ஒவ்வொரு ஆண்டுமே பொங்கல் பண்டிகைக்காக தமிழக அரசு ரேஷன் பொருட்கள் ரேஷன் கடைகள் வாயிலாக வழங்கப்படுகிறது. அதில் பச்சரிசி, வெல்லம், கரும்பு ஆகியவை வழங்கப்படுகிறது. அதோடு சேர்த்து இலவச வேட்டி சேலை மற்றும் ரொக்கமும் வழங்கப்பட்டு வருகிறது. ஆனால் கடந்த 2 ஆண்டுகளுக்கான ரொக்க பணம் எதுவும் வழங்கப்படவில்லை. இந்நிலையில் 2026 தேர்தல் வருவதையொட்டி இந்த 5000 ரூபாய் வரை வழங்கலாம் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஏற்கனவே பீகார் தேர்தலிலும் பெண்களுக்கு 10,000 ரூபாய் வரை வழங்கப்பட்டதால் தான் அந்த கூட்டணி வெற்றி பெற்ற என்ற பேச்சு உள்ளது. இதனால் இந்த முறை 5000 வரையில் வழங்குவதற்கான நிதியை ஆராயுமாறு அதிகாரிகளுக்கு உத்தரவிடப்பட்டுள்ளதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. அது யார் யாருக்கெல்லாம் கிடைக்கும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, மத்திய மாநில அரசு ஊழியர்களுக்கு கிடைக்காது. அதே போல் வருமான வரி செலுத்துபவர்கள் மற்றும் பொருளில்லா அட்டைதாரர்கள், சர்க்கரை அட்டைதாரர்களுக்கு இந்த ரொக்கப்பணமானது கிடைக்காது. அனைத்து அரிசி அட்டைதாரர்களுக்கு வழங்கப்படும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க.